உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 427 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தால் விரைவில் விசாரிக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. மறுபக்கம் சிரியாவில் கடந்த ஒரு வார காலமாக தீவிரவாத நடமாட்டம் என்பதும் அந்த நிலத்தை அபகரிக்கணும் அப்படிங்கிற முயற்சியும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதில் துருக்கி தலைவர் எர்துகானுடைய பச்சை துரோகம் எந்த அளவு இருந்திருக்கு அப்படிங்கிறத வரலாற்று ரீதியாக நம்ம பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 13 மாதத்தை கடந்து நிகழ்ந்துருச்சு. கிட்டத்தட்ட 45,000 பேர் இறந்துருக்கிறாங்க. இதில் கூடுதலான அதிர்ச்சியான ஒரு செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. பலஸ்தீன் காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் இந்த செய்தி வெளியிட்டிருக்கு. என்னென்னா, இங்கு விஷ வாயுக்களை பயன்படுத்தியிருக்காங்க, பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதை தாண்டி வெப்பம் அதிகமாக காணப்படக்கூடிய சில வேதிப்பொருட்களை, சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட பொருட்களை இங்கே பயன்படுத்தி ஒரு இனப்படுகொலையை இஸ்ரேல் செஞ்சிருக்கு. கடந்த ஓர் ஆண்டில் கிட்டத்தட்ட 2000க்கு அதிகமான நபர்கள் இப்படி எரிக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த அளவுனா அவர்கள் எரிந்து சாம்பலாகி ஆவியாகும் அளவுக்கு அது வெப்பம் மிகுந்தது. இது பார்த்தீங்கன்னா தெர்மோஃபியன் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் பயன்படுத்தப்படுது. கிட்டத்தட்ட இது ஒரு புகை போல எழுப்பப்படும், புகையாட்ட எழுப்பப்பட்டு துகள்கள்லாம் அதில் இருக்கும். அந்த துகள்கள், நச்சு துகள்களை பற்ற வைக்கக்கூடிய சமயத்தில் 1500 டிகிரி செல்சியஸ் வெப்பம் மிகுந்ததாக காணப்படுது. ஸோ இந்த வெப்பம் என்ன ஆகுதுன்னா அப்படியே காற்றோடு காற்றாக கலந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒட்டுமொத்தமாக அழிச்சிருது. எந்த அளவுனா அவர்களுடைய எலும்புகள், சதைகள் என்று ரத்தம் முதல் கொண்டு எல்லாமே எரிந்து போய் சாம்பலாகி புகை மண்டலமாக மாறக்கூடிய அளவுக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இந்த வேதிப்பொருள் தடை செய்யப்பட்டது என்ற தெரிந்து கூட இஸ்ரேல் பயன்படுத்தியிருக்கு. இதை அறிந்து சர்வதேச நீதிமன்றங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறது யூரோமெட் ஹியூமன் ரைட்ஸ் மானிட்டர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக முன் வச்சிருக்கு. அப்போ ஒரு இனப்படுகொலையை எந்த அளவு சுத்தமாக இன சுத்திகரிப்பு செய்யணுமோ இஸ்ரேல் இன்னைக்கு கொடூரமாக செஞ்சுட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய நீதிமன்றம் மற்றும் இஸ்ரேலுடைய IDF ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. என்னன்னா, இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனுடைய பகுதிகளில் பாங்குடைய சத்தம் ஒலிக்கக்கூடாது, அதான் ஒலிக்கக்கூடாது. மீறி அதான் ஒலிச்சிச்சுன்னா அந்த ஒலிக்கப்பட்ட நபர்கள் அந்த பள்ளியுடைய இமாம் அல்லது முஅத்தீனை நாங்கள் கைது செய்து சிறை வைத்து விடுவோம் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்தியாவில் இந்த சங்கிகள் என்னென்ன செய்யும் RSS சங்கிகள் அதே வேலையை தான் இன்னைக்கு இஸ்ரேலும் செய்யுது. ஏன்னா இஸ்ரேலும் இங்கே இருக்கக்கூடிய யூத சங்கிகளும் இங்கே இருக்கக்கூடிய RSS இந்துத்துவ சங்கிகளும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் கிடையாது. இரண்டு பேரும் மனித குலத்திற்கு எதிரானவர்கள் தான். ஸோ இங்கே நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு இதே சைமன்டேனியஸாக ஒரே நேரத்தில் இன்னொரு விஷயம் இங்கே நடக்குது இந்தியாவில். அசாமில் மாட்டுக்கறிக்கு தடை.
மாட்டுக்கறி வாங்க விற்க தடை இன்னைக்கு அசாமுடைய அரசு இன்னைக்கு வெளியிட்டு இருக்குது. அப்போ அசாமில் மாட்டுக்கறி தடை, அங்கே பாங்குக்கு தடைனா அப்போ முஸ்லீம் வெறுப்பு என்பது இந்த பாசிசம் மற்றும் இந்த ஜியோனிச தீவிரவாதிகள் மத்தியில் உலக அளவில் எந்த அளவு மேலோங்கி காணப்படுது அப்படிங்கிறது இந்த செயல்பாடுகள் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் காசாவில் பட்டினிச்சாவு என்பது அதிகப்பட்டிருக்குது. பல நபர்கள் பட்டினியால் இறந்துட்டு இருக்கிறாங்க. சிறிய உணவுகள் கிடைத்தால் கூட அதை பத்திரப்படுத்தி சாப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படி உணவுகள் பற்றாக்குறை காரணமாக பல நபர்கள் இறக்குறாங்க. எப்படி தன் பிள்ளைக்கு உணவு வேணும்னு சொல்லிட்டு தாய் பட்டினி கிடந்து தாய் இறக்கக்கூடிய காட்சி, மகள் தனது தாய்க்கு வேண்டும் சொல்லிட்டு தான் சாப்பிட வைத்த உணவை தாய்க்கு கொடுத்து தான் பட்டினியாக இருந்து இறக்கக்கூடிய சூழல். அப்போ இங்கே உணவு பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறனால, ஊட்டச்சத்து குறைபாடு அதிகமாக இருக்கிறனால குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என்று இன்னைக்கு கொத்து கொத்தாக அழிந்து கொண்டிருக்கிறார்கள். காசாவுடைய பல்வேறு சில பகுதிகளில் ஒரு சில பேக்கரிகள் இருந்தால் கூட அந்த பேக்கரிகளில் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. கையில் தட்டுகளை வச்சுட்டு டப்பாக்களை வைத்துக்கொண்டு தண்ணீருக்கும் உணவுக்கும் இன்னைக்கு வந்து தட்டுப்பாடோடு இன்னைக்கு அந்த மக்கள் வேதனையோடு இருக்கிறார்கள். சொல்லப்போனால் அவர்கள் சொல்வது, நாங்கள் போரின் மூலம் இறப்பதை தாண்டி இந்த பட்டினியால் இறப்போம், நிச்சயமாக இது நடந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு காசாவுடைய மக்கள் இன்னைக்கு செய்திகளாக வெளியிட்டு இருக்காங்க. அப்போ காசாவுடைய சூழல் ஒரு இக்கட்டான சூழல். வடக்கு காசா பகுதி ஜபாலியா முகாம்ல இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இஸ்ரேல் அச்சுறுத்துது, இந்த இடத்த விட்டு நீங்க வெளியே போயிருங்கன்னு சொல்லிட்டு. அவர்கள் கையில எதுவுமே இல்லை, நிராயுதபாணியாக இருக்கிறாங்க. அவர்களை அடித்து துரத்துறாங்க. இன்னைக்கு வடக்கு காசா ஜபாலியால இருந்து இன்னைக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து வெளியேறிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதே சூழல்ல அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கும் சும்மா கிடையாது. அனுதினமும் இஸ்ரேலுடைய IDF IOF தீவிரவாதிகளுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போர் செய்து தான் இருக்கிறாங்க. இன்றைய காலையில் கிடைத்த ஒரு செய்தி, 2 வயது சிறுமியை ஸ்னைப்பர் துப்பாக்கி வச்சு தலையிலே சுட்டி இஸ்ரேலுடைய ஒரு தீவிரவாதி கொலை செஞ்சிருக்கிறான். அந்த சிறுமியுடைய பேர் பார்த்தீங்கன்னா நூர் முஸ்ரி என்று சொல்லக்கூடிய அழகு சிறுமி, 2 வயது சிறுமி. அதெல்லாம் என்ன பாவம் பண்ணுச்சு? ஸோ தொடர்ந்து குழந்தைகளை இனப்படுகொலை செய்வதில் இஸ்ரேல் கண்ணுங்கிறதுமா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறதா இந்த விஷயங்கள் வழியாக பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு சிரியாவுக்கு வருவோம். சிரியாவுடைய நிலைமை என்ன? சிரியாவுடைய தலைவர் அஷார் அல் பஷாத் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அஷார் அல் பஷாத்துடைய செயல்பாடுகள் என்ன? அஷார் அல் பஷாத் இஸ்லாமியர்களுக்கு எதிரி அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கணும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி சிரியாவுடைய அலப்பே, ஹமா மற்றும் இட்லி போன்ற பகுதிகளில் தீவிரவாத நடமாட்டங்கள் உருவாகி அங்கே மிகப்பெரிய கிளர்ச்சி என்பது உருவாகி இருக்கு. ஸோ இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சில விஷயங்கள் நடந்திருக்கு. என்னன்னா, பஷார் அல் அஷத்தை 2 நாடுகள், அதாவது UAE United Arab எமிரேட்ஸும் அமெரிக்காவும் சந்திச்சு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. என்னன்னா, சிரியா உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கணுமா, உங்கள் மீது பொருளாதார தடை, எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று செய்யணும், ஈரானுக்கும் பலஸ்தீனுக்கும் எதிராக நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கேட்டிருக்குது. ஸோ இதற்கு மறுத்தனால தான் இன்னைக்கு இந்த செயல்பாடு இங்கே நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த சிரியாவுக்குள்ளே பூந்து அந்த இடங்களை அபகரிக்கணும், அங்கே இருக்கக்கூடிய நிலவளங்கள், மெரின் கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய வளங்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் மற்றும் அங்கே இருக்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள், இது எல்லாத்தையும் திருடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட இங்கே உள்ள வந்திருக்கு. மறுபக்கம் துருக்கி இதில் இன்று ஆகணும்னு கேட்டிங்கன்னா, துருக்கிக்கு ஒரு வரலாற்று நெடுகில ஒரு தேவை, ஒரு வெறி இருக்குது. என்னன்னா, உலகத்தில் இஸ்லாமியர்களுக்கு நாம் தான் தலைமையாக இருக்கணும் அப்படிங்கிறத சவுதியும் துருக்கியும் ஒரு வகையில் ஈரானும் விரும்புது. ஈரான் பெரிய அளவில் விரும்பல, ஒரு வகையில் விரும்புது. ஆனால் முதன்மையாக செயல்படுவது துருக்கியும் சவுதி அரேபியாவும். இதில் துருக்கிக்கு இங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டமகன் பேரரசு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஒட்டமகன் பேரரசாக இருக்கக்கூடிய சமயத்தில் பல்வேறு நாடுகள் உள்ளே இருந்துச்சு. அதுக்கு துருக்கி தான் கிலாஃபத்துடைய கடைசி வீழ்ச்சியாக இருந்துச்சு, துருக்கி தான் தலைமையாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒட்டமன் கீழே வந்து ஈராக் வரும், மற்றும் எகிப்து பகுதிகள் வரும், பலஸ்தீன் கூட இந்த ஒட்டமான் பேரரசுக்குள்ளே வரும். பல்வேறு நாடுகள், லிபியா சொல்லலாம், துனிஷியா சொல்லலாம், சிரியா, இன்னும் பல்வேறு பகுதிகள் வரும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பல்வேறு மாற்றங்களுக்கு பின்னாடி, பல்வேறு போர்களுக்கு பின்னாடி பல நாடுகள் அதிலிருந்து பிரிஞ்சு போகுது. அப்படி பிரியக்கூடிய சமயத்தில் தான் இவர்கள் சிரியாவும் தங்களுக்கான பகுதி என்ற அடிப்படையில் ஒரு பார்வையை பார்க்குறாங்க. குறிப்பாக ஹமா, அதே போல் அலப்போ இந்த இரண்டு பகுதிகள், சிரிய ஹமா, அலப்போ, அதே போல் இட்லிப், இந்த பகுதிகள் எல்லாம் எங்களுக்கு சார்ந்தது. குறிப்பாக இந்த அலப்போ பகுதி துருக்கிக்குள்ளே வரக்கூடிய பகுதி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே எர்துகான் செயல்படுறனால தான் இன்னைக்கு இந்த நாட்டுடைய தன்மையை யோசனை எப்படி இருக்குன்னா, இந்த அலப்போ பகுதியை வந்து நம்ம துருக்கி கூட இணைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இருக்குது. ஸோ துருக்கியை நம்ம வந்து ரூல் பண்ணலாம் அப்படிங்கிறது இதோடைய ஆசை. வரக்கூடிய ஜனவரி 20, அடுத்த வருடம் ஜனவரி 20 வந்து டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க போகிறாரு. ஸோ இவர் பதவியேற்ற பின்னாடி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு, நடக்குமோ இல்லையோன்னு தெரியாது. சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைகள்லாம் நான் திருப்பி பெற்றிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதை அவர் பண்ண மாட்டாருன்னு தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை பெற்றுக்கொண்டால் இந்த இடத்துல இந்த சிரியாவை டாமினேட் பண்ணி நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்கணும் அப்படிங்கன்னு இன்னைக்கு துருக்கி அதிபர் எர்துகான் செயல்பட்டு இருக்கிறார். மேலும் வெளிப்படையாக இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எண்ணெய் ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கிறார். எண்ணெய் பல நாடுகள்லேருந்து, அஜர்பைஜான் ஆகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகள்லேருந்து எண்ணெயை வாங்கி நேரடியாகவே இஸ்ரேலுடைய தொழில் நகரமாக இருக்கக்கூடிய டெல் அவிவுக்கும் மற்றும் ஹைஃபா போன்ற துறைமுகங்களுக்கும் இன்னைக்கும் எண்ணெயை கொடுத்துட்டு தான் இருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பச்சை துரோகியாகவும் சுயநலவாதியாகவும் தான் இன்னைக்கு துருக்கியுடைய தலைவர் எர்துகான் செயல்பட்டு இருக்கிறார். மற்றொரு விஷயம் என்னன்னா, இங்கு இந்த பகுதிகளாக நம் கைவசம் இருந்துச்சுன்னா, அதாவது இந்த சிரியா பகுதிகளில் இருக்கக்கூடிய பகுதிகள் நம் கைவசம் இருந்துச்சுன்னா உலக முஸ்லீம்களுக்கு நம்ம தான் ஒரு தலைமையாக இருக்கலாம் அப்படிங்கிறது துருக்கியுடைய மற்றொரு ஆசையாக காணப்படுது. மேலும் அமெரிக்காட்டிலிருந்து பல்வேறு வெகுமதிகள் கிடைக்கும், அதே போல் Su-35 என்று சொல்லக்கூடிய போர் விமானங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற பல கால்குலேஷனோட தான் இன்னைக்கு வெளிப்படையாகவே ஒரு நயவஞ்சகராகவே இன்னைக்கு துருக்கி அதிபர் எர்துகான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாரு. மறுபக்கம் திடீர்னு சவுதி அரேபியா சிரியாவுக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன்னு வருது. ஏன்னா சவுதி அரேபியாவுடைய எண்ணமும் இந்த சிரியா போன்ற நாடுகள் நம்ம கண்ட்ரோலுக்கு கீழே வரணும், நம்மளுடைய பவருக்கு கீழே வரணும் அப்படிங்கிறது சவுதியுடைய ஆசையாகவும் காணப்படுது. ஸோ இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு எர்துகான் வந்து செயல்பட்டு இருக்கிறார். மேலும் இங்கே இன்னைக்கு பல்வேறு தீவிரவாத குழுக்கள் சிரியாக்குள்ள பல்வேறு இடங்களை அழிச்சிட்டு இருக்கு, தன் கைவசப்படுத்தியிருக்குன்னு சொன்னோம். குறிப்பாக இந்த ஹமா என்ற பகுதியில் கிட்டத்தட்ட அமெரிக்க படை உள்ள நுழைஞ்சு கைப்பற்றிடுச்சு அப்படிங்கிற தகவல் வருது. ஆனால் இதுக்கு முற்றுமுழுமாக சிரியாவுடைய ஆர்மி மறுத்திருக்கு. அப்படிலாம் எந்த நபர்களும் ஹமா பகுதிக்குள்ள நுழையவே இல்லை, ஹமாமா பகுதிக்குள்ள நாங்கள் ஆர்மி போட்டு அந்த ஹமாமா பகுதியை முழுமையாக பாதுகாத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம இங்கே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சிரிய தலைவர் பஷார் அல் அசத்துடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அவர் வரலாற்று நடுவில் பார்க்கக்கூடிய சமயத்தில் பல்வேறு விஷயங்கள்ல அவர் அவதூறாக கற்பிக்கப்பட்டிருக்கிறார். உதாரணத்துக்கு அரபு மறுமலர்ச்சின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த அரபு மறுமலர்ச்சியுடைய நீட்சி பல்வேறு நாடுகளில் பரவுச்சு. லிபியாவில் ஆகட்டும், அதே போல் வந்து எகிப்தில் ஆகட்டும், சிரியா, ஜோர்டான் என்ற பல நாடுகளில் பரவுச்சு. இதற்கு பின்னாடி நிச்சயமாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு நாடகத்தன்மையோடு இதை வடிவமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அரபு மறுமலர்ச்சியை நம்ம கொண்டாடணும், ஆனால் அதற்கு பின்னாடி இவ்வளவு உள்நோக்கங்களும் இவ்வளவு கற்பிதல்களும் இவ்வளவு சூட்சமங்களும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரியும் போது உண்மையாக அதிர்ச்சி அளிக்குது. இந்த அரபு மறுமலர்ச்சியில் லிபிய தலைவர் கடாஃபியோடைய வீழ்ச்சியாகட்டும், அதே போல் பிரதர்ஹுட்ஸ் சகோதரத்துவ இயக்கம் என்று சொல்லக்கூடிய எஹ்வான் முஸ்லீம் எகிப்தில் வீழ்ச்சி அடைஞ்சதாகட்டும், கொஞ்ச நாள் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கப்புறம் முகமது முர்சியுடைய அந்த மரணம், அதற்கு பின்னாடி ஃபத்தக சிசி வந்த அந்த நிலைப்பாடு, அமெரிக்காவுடைய செயல்பாடு அந்த அளவு அதில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற பல விஷயங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இந்த கட்டமைப்பில் தான் இவங்களால இவங்க எந்த நாட்டை வந்து ஒரு ஒரு அரபு மறுமலர்ச்சி என்ற அடிப்படையில் வீழ்த்த முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா சிரியாவுடைய பகுதியை. ஸோ சிரியாவுடைய தலைவர் பஷார் அல் அஷத்தை அந்த டைமில் வீழ்த்த முடியல. ஸோ பஷார் அல் அஷத்திற்கு எதிராக பல்வேறு பொய்யான செய்திகளை உலகம் ஃபுல்லாக பரப்புகிறாங்க. ஸோ பரப்பக்கூடிய சமயத்தில் அவர் முழுமையாக இவங்களுக்கு அடிபணியில், அதாவது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மேற்குலகத்துக்கும் அடிபணியாமல் இவர் சோவியத் ஒன்றியத்தோடு இருந்து இன்று வரை ரஷ்யாவோடு நல்ல தொடர்பில் இருக்கிறார். அப்படிங்கிறனால தான் இன்னைக்கு பஷார் அல் அஷத்தை வந்து வீழ்ச்சி அடைய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படுறாங்க. ஒரு பக்கம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தேவை. நான் சொன்ன மாதிரி துருக்கி அதிபர் எர்துகானுக்கு ஒரு தேவை இருக்குது, அமெரிக்காவுக்கு ஒரு தேவை இருக்குது, இஸ்ரேலுக்கு ஒரு தேவை இருக்குது, பல நபர்களுக்கு பல தேவை இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு சிரியாவும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்படி ஜோர்டான், எகிப்து இருக்கோ அது போல் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையாக இவங்களுக்கு காணப்படுது. ஸோ இந்த இடத்துல பஷார் அல் அசத் வளைந்து கொடுக்காதனால தான் இன்னைக்கு பல்வேறு போராளி குழுக்கள் இன்னைக்கு சிரியாவை நோக்கி வர்றாங்க. உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ISIS மற்றும் அல் கொய்தா போன்ற தீவிரவாதி குழுக்கள் கூட இன்னைக்கு சிரியாவுடைய பகுதியில் நின்று நிலை நின்று ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் சிக்கலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ள தீவிரவாதி குழுக்களும் இருக்குது, போராளி குழுக்களும் இருக்குது. அதாவது SDF என்று சொல்லக்கூடிய ஒரு போராளி குழு, இதுக்கு கீழே ரொஜோவா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் பல்வேறு கிளை பிரிவுகள் நிறையா இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் அங்கே இருக்கக்கூடிய குர்திஸ்தான் பகுதியை மீட்க வேண்டும் என்று போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சிரியாவுடைய இந்த போர்னால, உள்நாட்டு இந்த தீவிரவாதிகளுடைய நடமாட்டம்னால இப்போ இவங்களுக்கும் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. ஏன்னா சிரியாவுடைய யாருமே இந்த குர்திஸ்தான் பகுதியிலேருந்து வெளியே போயிருச்சு. இன்னைக்கு அங்கே ரொஜோவா, இந்த SDF என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் தான் அந்த குர்திஸ்தான் பகுதியை வந்து மீட்கணும்னு போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே எதிரில் நின்று போகிற தீவிரவாதம் செய்யக்கூடிய HTS போன்ற அமைப்புகளுக்கு பெரிய அளவில் நிதி கொடுக்கிறது இந்த துருக்கி, சவுதி அரேபியா, இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற கைக்கூலிகள் இன்னைக்கு உதவி கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் பல்வேறு பயிற்சிகளை கொடுக்குறாங்க. எந்த அளவுனா அமெரிக்காவுடைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குல்ல, இந்த இராணுவ தளவாடங்கள், இதை ஹேண்டில் பண்ணணும்னா நீங்கள் பயிற்சி எடுத்துருக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இந்த பயிற்சி எங்கே கொடுக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா உக்ரைனில் கொடுக்கப்படுது. உக்ரைன் மற்றும் அமெரிக்கா கூட்டாக சேர்ந்து இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எப்படி பயன்படுத்தணும்னு கொடுக்கப்படுது. இப்போ அந்த அடிப்படையில் அமெரிக்காவுடைய தீவிரவாத இராணுவ தீவிரவாத நபர்களும் இந்த சிரியாவுடைய இந்த கலவரத்துக்குள்ள உள்ள இருக்காங்க, உக்ரைனுடைய தீவிரவாதிகளும் இதுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது ஒட்டு மொத்தத்துக்கும் கேட் ஓப்பன் பண்ணி கொடுத்தது முன்னாடி சொன்னது தான் துருக்கி அதிபர் எர்துகான் தான். இந்த நயவஞ்சகத்தனத்தை, இந்த அரசியல் லாபத்திற்காக ஒரு பிஸ்னஸ் ஒரு மோட்டிவேஷனில் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய நீதிமன்றத்துடைய ஒரு உத்தரவு, இது பொதுவாக ஐசிசியுடைய உத்தரவு இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதாவது ஐசிசி சொன்ன உத்தரவு, நெத்தன்யாகு எந்த நாட்டுக்கு போனாலும் கைது செய்யணுங்கிறது ஐசிசியுடைய உத்தரவு. இந்த உத்தரவை அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு பல்வேறு நாடுகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு உறுதி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வேளையில் தான் இஸ்ரேலுடைய நீதிமன்றம் வரக்கூடிய 10ஆம் தேதி ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கு. என்னன்னா, நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய தீவிரவாத அதிபராக இருக்கக்கூடிய நெத்தன்யாகு மேலே 3 வழக்குகள் இருக்குது. ஒன்று பண மோசடி, ஒன்று நம்பிக்கை துரோக மோசடி மற்றும் ஊழல் மற்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகள். இந்த வகையான வழக்குகளை ஒரு நாள் மேலே இருக்கிறனால வரக்கூடிய 10ஆம் தேதி இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தில் நெத்தன்யாகு ஆஜராகணும் அப்படிங்கிறது உத்தரவு. ஸோ அதன் அடிப்படையில் அவரும் வருவதாக செய்திகளும் இன்றைக்கி அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வழக்கு எப்படி விசாரிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மேலும் அங்கே இருக்கக்கூடிய ஹெரேட்ஸ் பத்திரிகை ஆகட்டும், அதே போல் ஹீப்ரூ நியூஸ் ஆகட்டும், இது போன்ற பத்திரிகை செய்தியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீதிமன்றத்தில் நெத்தன்யாகு விசாரிக்கப்படக்கூடிய சமயத்தில் இந்த ஊழல் வழக்கு இது போன்ற வழக்குகள் விசாரிக்கக்கூடிய சமயத்தில் அதை நாங்கள் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும், எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கிற ஒரு பர்மிஷனை வந்து இன்றைக்கி அந்த பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அப்போ இந்த விஷயம் நீதிமன்றம், இஸ்ரேலுடைய நீதிமன்றம் எப்படி நெத்தன்யாவை ஹேண்டில் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து இன்னைக்கு வடகொரியா தென்கொரியா பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கக்கூடிய வேளையில தென்கொரியால இன்னைக்கு ஒரு பிரச்சனை உருவாயிருக்கு. தென்கொரியால கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் கழிச்சு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, தென்கொரியுடைய தலைவராக இருக்கக்கூடிய யோன் என்று சொல்லக்கூடிய நபர் இராணுவ ஆட்சியை கொண்டு வரேன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. வெளியிட்ட பின்னாடியே அந்த நாடாளுமன்றத்திற்குள்ள இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிகள் எல்லாமே வெளியே ஏறி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. உள்ள உடச்சுள்ள பூந்துருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ சம்பவங்கள் நடந்தனால உடனடியாக அந்த இராணுவ ஆட்சின்னு சொன்ன அந்த உத்தரவை திருப்ப பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை நோக்கி இன்னைக்கு வடகொரியா போயிருக்கு. ஸோ வடகொரியாவுடைய தலைவர் யோன் இதை ஏன் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, தென்கொரியுடைய தலைவர் யோன் ஏன் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, வடகொரியாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய கிங் ஜாமுக்கு இங்கே இருக்கக்கூடிய பல நபர்கள் வேலை செய்கிறாங்க. எதிர்கட்சிகள்லாம் வந்து வடகொரியாவை ஆதரிக்குது, வடகொரியா பிரியர்களாக இருக்கிறாங்க. ஸோ இது நமக்கு ஆபத்தாயிருமோ, வடகொரியா மீண்டும் தென்கொரியாவை விழுங்கிருமோ அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் இந்த உத்தரவை வந்து அந்த யோன் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஹிஸ்புல்லா புதிய வகையான ஆயுதங்களை எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து பயன்படுத்த பல்வேறு விதங்கள் ஆயத்தமாக இருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு எதிராக அப்படிங்கிற செய்தி வருது. கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, ஹிஸ்புல்லாவுக்கு பெரிய அளவில் இராணுவ தளவாடங்கள் எந்த வழியாக கிடைச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, சிரியா, ஈரான், அப்புறம் தான் நேரடியாக லெபனான் வந்து ஹிஸ்புல்லா கையில் கிடைக்கும். ஸோ இது ஒரு வகையில் இந்த வழியை டேமேஜ் பண்ணுங்கிற அடிப்படையில் கூட அமெரிக்கா இஸ்ரேல் கூட்டாக சேர்ந்து இந்த சிரியாவுடைய பகுதியில் கலகம் ஏற்படுத்தியிருக்கலாம். மேலும் இங்கே இருக்கக்கூடிய ஈரானுக்கு ஈரான் வழியாக ஹிஸ்புல்லாவுக்கு இராணுவ தளவாடங்கள் போலையாட்டி நாம தான் இந்த ரீஜனில், அதாவது மத்திய கிழக்கு ரீஜனில் டானா இருக்க முடியும்னு சொல்லிட்டு துருக்கியும் ஒரு வகையில் யோசித்து இந்த வழித்தடங்களை முடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கூட இந்த சிரியாவுடைய இந்த உள்நாட்டு தீவிரவாத செயல்பாட்டுகளில் செயல்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் என்னவாக இருந்தாலும் சிரியாவை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்களும் தங்களது அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் கூட்டுப்படை அமைச்சு இன்னைக்கு சிரியாவை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஈரானும் சிரியாவுடைய ஆர்மியும் மற்றும் ரஷ்யாவும் ஒன்றாக சேர்ந்து இன்னைக்கு சிரியாவை பாதுகாப்பதற்கு ஒரு மிகப்பெரிய அரணாக இருந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறதான் இந்த செயல்பாடுகள் வழியாக பார்க்க முடியும். பக்கம் அமெரிக்காவுடைய புதிய அதிபராக கூடிய டொனால்டு ட்ரம்ப்புடைய ஒரு எச்சரிக்கை செய்தி என்னன்னா, இந்த பிரிக்ஸ் அமைப்புல புதிய நாணய முறையை கொண்டு வரலாம் தயாராக இருக்கீங்க, இது முற்றும் முழுதாக தவறான செயல்பாடு. இதை நீங்க செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய பக்க விளைவை நீங்க சந்திக்கணும். உங்களுக்கு 100% வரி விதிப்பை நான் வந்து கொண்டு வருவோம். நீங்கள் அமெரிக்காவுடைய டாலரை ஏற்றுக்கணும், நீங்கள் பிரிக்ஸுக்காக ஒரு புதிய நாணயத்தை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. ஆனால் இதற்கு எந்த விதத்திலும் இந்த பிரிக்ஸ்குள்ள தலையாயா இருக்கக்கூடிய ரஷ்யாவோ சீனாவோ இந்தியாவோ எந்த விதத்திலும் கவலைப்படல. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நாங்கள் இந்த விஷயத்தில் உறுதியாக இருப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு புதிய நாணய முறையை கொண்டு வருவதற்கு முழு மூச்சோடு தயாராக இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு பலஸ்தீனில் 45,000க்கும் மேலே இனப்படுகொலை நடந்திருக்கு. இந்த வேலையில சவுதியும் பிரான்சும் ஒன்றாக சேர்ந்து இவர்களுடைய நீதிக்காக மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முன் வந்திருக்கிறாங்க. இவர்களுடைய மாநாடுகள், செயல்பாடுகள், பேச்சுக்கள் எல்லாமே ஒரு டீயும் வடையும் சாப்பிட்டு ஆறமர பேசிட்டு களையறதுக்கு சமம் தான் நம்மளால சொல்ல முடியும். எப்போ நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த வருடம் ஜனவரி அல்லது பிப்ரவரியில 25ஆம் தேதி நடக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இது சவுதி அரேபியாவும் பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ராவும் ஒன்றாக சேர்ந்து பேசி எடுத்த ஒரு முடிவுன்னு சொல்லப்படுகிறது. ஸோ இது போன்ற மாநாடுகள் வழியாக பேசுவதன் மூலம் தாங்களும் நல்லவர்கள், தாங்களும் பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு போலியான கட்டமைப்பை தொடர்ந்து இன்னைக்கு வந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள் இந்த இஸ்லாமிய பேர்தாங்கிய நாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து ஹிஸ்புல்லா இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, ஹிஸ்புல்லாவை லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே இந்த போர் நிறுத்தம், இடைக்கால போர் நிறுத்தம் உருவான பின்னாடி பல மக்கள் தங்களது சொந்த வீடுகளுக்கு, இல்லங்களுக்கு திரும்பி போயிட்டு இருக்கக்கூடிய வேலையில் அந்த வீடுகள்லாம் முற்றுமுழுதுமாக இடிஞ்சிருக்கிறனால இன்னைக்கு ஹிஸ்புல்லா என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த வீட்டை எல்லாமே நாங்கள் கட்டித்தரோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்காங்க. முதல் கட்டமாக கிட்டத்தட்ட $12,000 இதற்காக வழங்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடுகள் எப்படி இருந்துச்சோ, எந்த இடத்துல இருந்துச்சோ, எது மாதிரி இருந்துச்சோ அதே போல வீடுகளை நாங்கள் கட்டித்தரோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை இன்னைக்கு ஹிஸ்புல்லா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அளவு அந்த மக்களை நேசிக்கக்கூடியவர்களாகவும் அந்த மக்களுக்கு மறுவாழ்வை மீண்டும் அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துலையும் ஹிஸ்புல்லா செயல்படுது அப்படிங்கிறது இந்த விஷயங்கள் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் சிரியாவுடைய தலைவர் அஷார் அல் பஷத் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இராணுவ செயல்பாடுகளில் சிரியா ஆர்மி ரொம்ப நல்லா செயல்பட்டனால இந்த ஆர்மியில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு 50% அவருடைய சம்பளத்தை உயர்த்தி கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் கொடுத்திருக்கிறாரு. இறுதியாக ஒரு செய்தி, ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி. நிச்சயமாக ஆப்கானிஸ்தான் அப்படின்னாலே உலக நாடுகள் எல்லாமே அப்படியே திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அங்கே பல்வேறு மாற்றங்கள் நிகழ்கிற விஷயங்கள் எல்லாமே முற்போக்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நாடுகளுக்கு நிச்சயமாக அது பிடிக்காது அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் அங்கு சில பிற்போக்குகளும் நடக்குது அப்படிங்கிற அளவுக்கு நம்மளே பேச வச்சிருச்சு ஆப்கானிஸ்தான் தலிபான்களுடைய செயல்பாடு. அப்படி என்ன பிற்போக்குன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிரான செயல்பாடு தான் அந்த வார்த்தை பதம் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே மருத்துவ படிப்பை படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை கொடுத்துருக்கு. இது எவ்வளோ அப்பட்டமான ஒரு மார்க்கத்திற்கு எதிரான செயல்பாடு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சீன தேசம் சென்றாவது கல்வியை கற்றுக்கொள்ளுன்னு சொன்னாங்க. குர்ஆனுடைய முதல் வசனம் இக்ர பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக், நீங்கள் வாசிப்பீராக அப்படின்னு சொல்லிட்டு படிப்பை முன்னிறுத்தது குர்ஆனுடைய முதல் ஆயத், முதல் வசனம். இது வெறும் ஆண்களுக்கு தான் படிக்கணும்னு சொல்லலை, இக்ர படியுங்கள் மனித குலத்தை சார்ந்தவர்களையும் சொல்லுது. அப்போ ஆண்கள் பெண்கள் எல்லாமே தானே அடங்குவாங்க. ஸோ இவ்வளவு ஆதாரங்கள் நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய சமயத்தில் பெண் கல்விக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இஸ்லாம் உலகத்தில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை இன்னைக்கு பிற்போக்குத்தனமாக தலிபான்கள் பேசிட்டாங்களோ செயல்படுத்திட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு நிலை தான் வருது. ஏன்னா இன்னைக்கு உத்தரவு என்னன்னா, ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் பெண் கல்வி, குறிப்பாக பெண் கல்விங்கிறத மருத்துவ படிப்பு படிக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு முட்டாள்தனமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனால தான் ஆப்கானிஸ்தானுடைய கிரிக்கெட் பிளேயராக இருக்கக்கூடிய ரஷீத் கான் என்னன்னா, தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், இந்த பெண்களுக்கு மருத்துவ கல்வியெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது ஒரு முட்டாள்தனமாக இருக்குது அப்படி சொல்லலை அவர். ஆனால் சொல்கிறாரு ஒரு தவறான செயல்பாடாக இருக்குது, இந்த உத்தரவை நீங்கள் வந்து பரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை இன்னைக்கு நெஞ்சுரத்தோடு துணிவோடு முன் வச்சிருக்கிறாரு. ஒரு மார்க்க விஷயத்தை அது குரான் விஷயத்தோடு சொல்கிறாரு. குரான் மார்க் அடிப்படையில் இது வந்து தவறு அப்படின்னு சொல்ல வராரு. ஒரு துணிந்து பேசுவதற்கு தைரியம் வேணும்ல, அரசை எதிர்த்து அவருடைய கெரியரை காலியாகலாங்கிற மாதிரி. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் முன் வச்சிருக்கிறாரு. இதற்கு வந்து ஆப்கானிஸ்தான் அரசு வந்து ரீப்ளே இன்னும் பண்ணலை, என்ன பண்ண போகிறாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தானுடைய பல்வேறு செயல்பாடுகளை நம்ம புகழ்ந்து பாராட்டி பேசினால் கூட முற்போக்குன்னு சொல்லி இவங்க செய்யக்கூடிய அனாச்சாரங்கள் அட்டூழியங்கள் அடிப்படையில் இந்த உலகம் தீய வழியில் போகக்கூடிய சமயத்தில் ஆப்கானிஸ்தான் ஷரியத்தை சரியான முறையில் கொண்டு போயிட்டு இருக்குன்னு நம்ம பல இடங்களை குறிப்பிட்ட நிலையில் இன்னைக்கு நம்மளை பேச வச்சிருச்சு. இவங்க சரியத்தை தவறான முறையில் பயன்படுத்துகிறாங்க, குர்ஆன் ஹதீஸில் என்ன இருக்கோ அது சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கலையோ அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு நமக்குள்ள எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த மருத்துவ படிப்பு என்பது நிறுத்தணும், பெண்கள் படிக்கக்கூடாதுங்கிறது முற்றுமுழுதுமாக முட்டாள்தனம், இஸ்லாத்திற்கு எதிரான செயல்பாடு. கூடுதலாக ஒன்றுன்னு சொல்லணும், இவங்க இஸ்லாத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை செய்வாங்க. என்னென்னா, மகப்பேறு காலங்களில் ஆப்கானிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஆண் டாக்டர் பெண் டாக்டர்னு தனித்தனியாக இருப்பாங்க. இப்போ பெண்களுக்கு மகப்பேறு, பெண்களுடைய சிகிச்சை விஷயங்கள் எல்லாமே ஒரு பெண் டாக்டர் தான் பார்த்துட்டு இருப்பாங்க, ஆண்களுக்கு ஆண் டாக்டர். ஸோ இது வந்து உலகளவில் வந்து முட்டாள்தனமாகவும் அடிப்படைவாதமாகவும் தெரியும். இப்போ நம்மளே போகிறோம் அப்படின்னா ஒரு பெண் டாக்டர் நமக்கு வருவாங்க, ஆண் டாக்டர் வருவாங்க. எனக்கு இல்லை இல்லை எனக்கு ஆண் டாக்டர் தான் பார்க்கணும், நம்ம பிடிவாதம் பிடிக்க முடியாது இந்தியா போன்ற நாடுகளில். இதை நம்ம ஏற்றுக்கொண்டோம், பழகி கொண்டோம், சரியான கண்ணோட்டத்தில் பார்க்க கற்றுக்கொண்டோம். ஆனால் ஆப்கானிஸ்தானில் ஆண்கள் பெண்களுக்கும் தனித்தனி மருத்துவர் இருக்கக்கூடிய சமயத்தில் திடீர்னு வந்து பெண்கள்லாம் மருத்துவம் படிக்கக்கூடாதுன்னா அப்போ அவங்க யார் போய் யார் அவங்களுக்கு பிரசவம் பார்ப்பாங்க, யார் அவங்களுக்கு நோய் நொடினா போய் பார்ப்பாங்க? அந்நிய ஆண்கள் தொடக்கூடாதுங்கிற ஒரு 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 சரியத்துடைய அந்த கட்டுக்கோப்புக்குள்ளே இருக்கிற நீங்கள் எப்படி வந்து மருத்துவ படிப்பை ஒரு பெண்ணு படிக்காமல் ஒரு ஆணை வச்சு நீங்கள் அதை நடத்திடுவீங்களா? அப்போ பெண்களுக்கான மருத்துவம் என்பது எப்படி நீங்கள் கொடுப்பீங்க? அப்போ அவங்க சொன்ன விஷயத்துல நீங்கள் குளறுபடி உருவாயிருக்கு அப்படிங்கிறதான் அவங்களுடைய செயல்பாடுகள் வழியாக பார்க்க முடியுது. எது எப்படி இருந்தாலும் ரஷீது கானுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் துவாக்களும். ரஷீத் கானுடைய தைரியம் நிச்சயமாக அளப்பரியது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.